கிளிநொச்சி மற்றும் முல்லைத்தீவு ஆகிய மாவட்டங்களில் கல்லறைகளை துப்புரவு செய்யும் நடவடிக்கைகளில் மக்கள் இன்றும் ஈடுபட்டிருந்தனர்.
கிளிநொச்சி, கனகபுரம் மற்றும் முழங்காவில் ஆகிய பகுதிகளில் அமைந்துள்ள கல்லறைகள் இரண்டாவது நாளாக இன்றும் துப்புரவு செய்யப்பட்டன. இதேவேளை முல்லைத்தீவு வன்னிவிளான்குளம் பகுதியிலும் மக்கள் கல்லறைகளை துப்புரவு செய்தனர். tamil தேசிய கூட்டமைப்பின் பாராளுமன்ற உறுப்பினர் சாந்தி ஸ்ரீ ஸ்கந்தராசா உள்ளிட்ட மக்கள் பிரதிநிதிகளும் இந்த சிரமதானத்தில் கலந்து கொண்டிருந்தனர்.
நீங்கள் உங்களுடைய இறுதி அஞ்சலிகளை செலுத்துவதற்கு ஆட்சேபனை இல்லை. எந்த இயக்கத்தினுடைய பெயரையும் குறிப்பிடாமல் நாங்கள் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொள்கின்றோம். உயிர் நீத்த எல்லோரையும் வணங்கித்தான் இந்த நிகழ்ச்சியை நாங்கள் தொடர்கின்றோம்.